வணக்கம், நான் உங்கள் குமார். இது CNS தமிழன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் பெரியாரை விமர்சனம் செஞ்சார் இல்லைங்களா, அதை பத்தின காணொலி தான் இது. பெரியார் மண்ணல்ல, பெரியாரே ஒரு மண் அப்படின்னு சீமான் சொன்னார். அது உண்மைதானா? பெரியாரை தவிர்த்து விட்டு தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியுமா? பெரியார் தமிழுக்காக எதையும் செய்யவில்லையா? பெரியார் தமிழுக்காற்றிய தொண்டுகள் எதுவுமே இல்லையா? ஏன் பெரியார் விமர்சிக்க வேண்டும்? பெரியார் நமக்கு தேவையா, தேவை இல்லையா? இது போன்ற கேள்விகளுக்கான விடைகளை நாம் காண்போம். நாம் தமிழர் இயக்கம் எப்படி தோன்றியது? அந்த இயக்கத்தை யார் தோற்றுவித்தார்கள்? இதற்கான விடையும் இந்த காணொலியில் நாம் காண்போம். அதற்கு முன் முதன் முதலாக இந்த சேனலுக்கு வருபவங்க CNS தமிழன்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ முதன் முதலாக உங்களுக்கும் வந்து சேரும். எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் வீடியோ போடுவதற்கு. வீடியோ பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாம் தமிழர் கட்சி பற்றி தான் நம்ம ஆரம்பிக்கணுங்க. ஃபர்ஸ்ட் நாம் தமிழர் கட்சியை அதை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீமான் அல்ல. அதை உருவாக்குனது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை முத்துக்குமார் அப்படிங்கிறவர் தான் நாம் தமிழர் கட்சியை உருவாக்குனார். அவர் வந்து அதாவது தமிழ் தேசியவாதி, மறைந்த தமிழரசன் அவரோட தமிழ்நாடு விடுதலை படையில பயணித்தவர். மாறன், முத்துக்குமார், கிருஷ்ணமூர்த்தி, இப்படி நிறைய பேர் அதில் இருந்திருக்கிறாங்க. அவங்களோட பயணிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு கட்டத்தில் தமிழரசன் இறந்ததுக்கு பிறகு அல்லது இறந்ததுக்கு பிறகுதான் அதற்கப்புறம் தமிழ் ஈழத்துக்கு சென்றிருக்கிறாங்க. அங்கு போய் தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. ஆயுத பயிற்சி எடுத்திருக்கிறாங்க. அங்கேயே சில காலம் இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு இந்தியா வந்து இங்கேயும் தமிழ் தேசியத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் அவங்க இந்தியா வர்றாங்க. அந்த வரும்போது காவல்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. சிறையில சில வருஷங்கள் இருந்துட்டு விடுதலையாகி வெளியில வந்து சரி, தமிழர்களுக்கான அரசியல் அதிகாரம், அரசியல் அங்கீகாரம் பெறுவதுதான் முதன்மையா இருக்கணும் அப்படிங்கிற முடிவெடுத்து, அப்பதான் நம்ம எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிற முடிவெடுத்து நாம் தமிழர் அப்படிங்கிற அந்த பெயரை வச்சு ஒரு இயக்கத்தை அவர் கட்டமைக்கிறார். தமிழ் தேசியம் அப்படிங்கிற அமைப்பை அதுல தான் கட்டமைக்கிறார். அது கட்டமைச்ச சில காலங்கள், சில மாதத்துக்குள்ளேயே புதுக்கோட்டையில ஒரு மார்க்கெட்ல அவரை வெட்டி கொன்றாங்க. கொலை செய்யப்படுகிறார். கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்படுகிறார். அந்த சம்பவம் முடிந்தது. அதில் இன்னும் வேறு பார்க்க பல மர்மங்களும் கதைகளும் உண்டு. அது எந்த அளவுக்கு உண்மை என்றும் தெரியாது இருக்கு. அதன் பிறகுதான் சீமான் அவர்கள் இந்த இயக்கத்தை கையில் எடுக்கிறார். சீமான் அவர்கள் இந்த இயக்கத்தை கையில் எடுக்கும் போது ஐயநாதன், இன்னும் சில முக்கியமான தமிழ் அறிஞர்கள் சில பேர் இருந்திருக்கிறார். எனக்கு தெரிஞ்ச ஐயநாதன்கிற பேர் தான். அவர் அடிக்கடி தொலைக்காட்சி விவாதத்தில் வர்றதுனால எனக்கு அவர் ஞாபகத்தில் இருக்கார். யார் யாரெல்லாம் அதில் இருந்தாங்க தெரியாது. நிறைய இருந்தாங்க, நிறைய பேர் அதில் பயணிச்சிருக்கிறாங்க. அது தொடர்ந்து பயணிக்கும் பொழுது அவங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக விளக்கப்படுறாங்க. அப்போ வந்து கருத்து முரண்பாடுகள், இவங்கெல்லாம் தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள் என்று சீமான் காரணம் சொல்லி அவரை ஒவ்வொருவர்களாக விளக்கி விலக்கி விட்டாங்க. அந்த கட்சியிலிருந்து எல்லாத்தையும் விலக்கிட்டாங்க. அதன் பிறகு முக்கிய முகமாக கருதப்பட்ட சகோதரி காளியம்மாள் அவர்கள், அவரை பத்தி நான் சொல்ல வேண்டியதில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு சிறந்த பேச்சாளர், ஒரு துணிச்சலான பெண்மணி. தமிழகத்தில் அவருக்கென்று தனி ஒரு அறிமுகம். சீமான் எப்படியோ அது மாதிரி அவருக்கும் அறிமுகம் உண்டு, காளியம்மாள் அக்கா அவர்களுக்கும் அறிமுகம் உண்டு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுல ஏற்பட்ட நெருடலா என்னவோ தெரியல. அது சீமான் வேற ஒரு பல காரணங்கள் சொல்றார். ஆனா அவங்களையே ஒரு பிசுறு அப்படின்னு சாட்டை துரைமுருகன் இடத்துல சொல்லியிருப்பார், பிசுறு அப்படின்னு. அதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவங்க எவ்வளவு மௌனமா ரொம்ப நாளா இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் அவரும் விளக்கப்பட்டார். இந்த மாதிரி வார்த்தைகள் இவங்களும் அவங்க கட்சிக்குள்ள அவங்க பேசிட்டா சரி, அதை ஏத்துக்கலாம். ஆனா தலைவர் பிரபாகரனையும் பொட்டு அம்மானையுமே இவர் விமர்சித்தார் என்று அந்த கட்சியில் சில காலம் முன்பு வரை பயணித்த சீமானுக்கு மிக நெருக்கமான திரைப்படத்துறையை சம்பந்தப்பட்ட ஜெகதீச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு நபர் பேட்டி அளிச்சிருக்கார். அவர் வந்து அவருக்கு சீமான் கூடவே பயணம் செய்தவர். அவருக்கு வந்து PRO, எங்க போனோம், எங்க போகணும், எங்க சாப்பிடணும், எங்க தங்கணும் அப்படிங்கிற அனைத்தும் இவரோட லிஸ்ட்ல வர மாதிரி தான் அந்த அளவுக்கு நெருக்கமா இருந்து பண்ணியிருக்கிறவர். கூடவே 24 மணி கூடவே இருந்திருக்கிறவர். அவர் சொல்லுகிறார், பிரபாகரனையும் பொட்டாமானையும் சீமான் வந்து விமர்சிச்சார். உங்க தலைவரே எனக்கு கீழே தான் அப்படின்னு பிரபாகரனை சொல்லியிருக்கார். அவர் என்ன வெறும் 25 லட்சம் பேர்த்துக்கு தான் தலைவர், தமிழீழ மக்கள் வெறும் 25 லட்சம் பேர் தான், அவங்களுக்கு தான் தலைவர். நான் 35 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன், அவரை விட பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லி இருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு செமையான கோபம் வருது இல்லைங்களா? சீமானாகட்டும், கருணாநிதி ஆகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், திருமாவளவனாகட்டும், வைகோ ஆகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், யாரா அந்தந்த தலைவர்கள் அந்தந்த கட்சிக்கு தான் தலைவர். இவங்கெல்லாம் தமிழின தலைவர் அல்ல. தமிழ் தேசியத்தை பேசுவதாலேயே ஒருவன் தமிழின தலைவன் ஆகிவிட முடியாது. தமிழினத்துக்கு தலைவன் என்றால் அது ஒரே தலைவன், தலைவர் பிரபாகரன் மட்டும்தான். தமிழினத்தின் வழிகாட்டியாக நாங்கள் பெரியாரை அடையாளம் காண்கின்றோம். அவர்தான் முதன் முதலில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று அறிவித்தவர். அதன் பிறகுதான் நீங்க எல்லாம் பேசிட்டு வந்திருக்கிறீங்க. இதே மாதிரிதான் தந்தை செல்வா என்று ஈழத்து பெரியார் என்று அழைக்கப்படுகிறார். இவருடைய முழக்கம் தான் அங்கேயும். பெரியார் நீங்க வந்து விமர்சனம் செய்யறீங்க அப்படின்னா நீங்க யாரை போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் பெரியாரை விமர்சிக்கிறீங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி, இந்த கோபால்ஜி, இப்படிங்க இந்த பிராமண கும்பல் இருக்குது பாத்தீங்களா? இந்த பிராமண கும்பலை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் சீமான் வந்து என்ன யாரை விமர்சிக்கிறாருன்னா பெரியாரை விமர்சனம் செய்யறாரு. பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு விமர்சனம் செய்யறாரு. உடனே எச் ராஜா, அண்ணாமலை, பிஜேபி அத்தனை பேருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். சீமான் சொல்வதில் மாற்று கருத்து இல்லைங்கிறார். அதுக்கு ஒருபடி மேல போய் எச் ராஜா பெரியார் விபச்சாரிகள் வீட்டில் தான் இருப்பார், அனையுமே அங்கு சோறு தூக்கி கொண்டு போவாருன்னு இவரு தான் விளக்கு குடிச்சார் பக்கத்துல வந்து. அதெல்லாம் சொல்ல முட்டார், நான் தான் பக்கத்துல வந்து விளக்கு குடிச்சேன். பெரியார் வரும்போது அப்பெல்லாம் கரண்ட் இல்ல, விளக்கு குடிச்சிட்டு வந்திருந்தேன்னு சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரி எல்லாம் சொல்லி பேசியிருக்கிறார். அந்த புத்தகத்தெல்லாம் கூட எடுத்து காட்டியிருப்பார். அது இந்த பாப்பா பசங்க புத்தகத்தை திருடி அதுல மாத்தி வரலாறு மாத்தி எழுதுறதுல பயங்கர கில்லாடி. இந்திய வரலாறையே மாத்தி எழுதி வச்சிருக்கிறவங்க தானே. இல்லாத இந்து மதம், இந்து மதம் இல்லாத இந்து மதத்துக்கு பேர் இந்திய நாடு, இந்திய நாட்டை இந்து மத நாடு நாடு அப்படின்னு எல்லாம் மாத்தி வச்சிருக்காங்கல்ல. பாட புத்தகத்துல இந்தியாவை கொண்டு வராங்க, இந்து மதத்தை கொண்டாடுறாங்கல்ல, அது தனி.
அது கடந்துட்டு போகுது. பெரியாரை இவங்க பேசுனாவே எங்க போனாலும் பெரிய இடைஞ்சலா இருக்குது. பிஜேபி RSS வளர முடியல. அதுக்கு சீமான ஒரு கருவியா பயன்படுத்துறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இப்ப நம்ம கண்டிப்பா வருது. பெரியார் மாதிரி கஷ்டப்பட்டவங்க இருக்க முடியாது. வீதி வீதியை தெரு தெரு, அவருக்கு இருந்த வசதிக்கு அவர் ஜாலியா இருந்துட்டு போயிருக்கலாம். ஆனா வீதி வீதியை தெரு தெருவா போய் தமிழனுக்காக ரொம்ப அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு மலத்துல அடி வாங்கி கூட அவர் பேசினார். அதை நம்ம யோசிக்கணும். அதை வந்து இவங்க யோசிக்கல. பெரியார மோசமா பேசுறாங்க. ஆனா பெரியாரே சொல்லியிருக்கார், ஏ உன் எதிரி உன்னை திட்டினானா நீ சரியா இருக்குன்னு அர்த்தம்டா, அவன் உன்னை புகழ்ந்து பேசினா தாண்டா நீ தப்பா இருக்கிறேன்னு அர்த்தம் அப்படின்னு பெரியாரே சொல்லியிருக்கிறார். சீமான் வந்து நம்மளை பெரியார பேசுறாரு அப்படிங்கும் போது நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது. நம்ம வந்து ஏமாந்துட்டோம். நம்ம எதிரி தான் நம்ம திட்டக்கூடாது. கூட இருக்கிறவன் நம்மளை திட்டுறான்னா ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தானே அர்த்தம். எதிரி நம்மளை திட்டினா பிரச்சனை இல்லை. கூட இருக்கிறவன் அழுங்காப்புல நம்மளை புகழ்ந்து பேசுறான்னு வைங்க, இங்க ஏதோ ஒரு மேஜிக் நடக்குதுன்னு தானே அர்த்தம். நம்மளை ஏமாத்துறான்னு அர்த்தம். கூட இருக்கிறதா தான் நம்மளை ஏமாற்ற முடியும். நண்பர்கள் தான் துரோகம் செய்ய முடியும். புதுசாக ஒருத்தர் நமக்கு துரோகம் செஞ்சிட முடியாது. கூட எவன் இருக்கணும் அவன் தான் நமக்கு துரோகம் செய்வான். இந்த மாதிரி தமிழ் தேசியம் பேசுற சீமான் உண்மையிலேயே தமிழ் தேசம் பேசுறாரா, தமிழ்நாட்டுக்காக இருக்கிறாரா? அவர் இயற்கை வளம், கனிம வளம், நில வளம் அப்படின்னு பேசி இளைஞர்களை கவர்ந்திருக்கிறார். அவர் பேசுற கொள்கைகள்ல உடன்பாடு உண்டு. அதனை நம்பித்தான் நானும் அவரை நம்புறேன். பரவாயில்ல, இவர் தேவை, தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு தலைவர் தான் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ அவர் பெரியாரை பத்தி எல்லாம் பேசிட்டு வர்றதை பார்க்கும்போது அவர் மீது நமக்கு சந்தேகம் வருது. இதை பத்தி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பெரியாரை இந்த அளவு கடுமையா சீமான் விமர்சிக்கிறதுக்கு காரணம் ஜெகதீச பாண்டியன் சொன்னது பிஜேபியில 40 கோடி ரூபா பணமும் கமலஹாசனுக்கு 10 கோடி ரூபா பணமும் கொடுக்கப்பட்டதா ஜெகதீச பாண்டியன் சொல்லியிருக்கார். அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை இருக்கலாம், அதனால இவ்வளவு விமர்சனங்களும் வந்திருக்கலாம். இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிற ஒரு செய்தியை பார்க்கும்போது இதுக்கு மறுப்பு தெரிவிச்சு யாரும் இன்னும் வீடியோ பதிவு பண்ணல. நாம் தமிழர் தம்பிகள் உடனே பண்ணியிருக்கணும். ஆனா அவர் ஜெகதீச பாண்டியனை மட்டும் தனிப்பட்ட முறையில் விமர்சனிச்சுக்கிறாங்க. அது தவறு. அவர் சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்னு அந்த விமர்சனத்தை இவங்க பண்ணியிருக்கணும். எங்க அப்படி என்ன ஏதுன்னு பண்ணியிருக்கணும். பெரியாரை பத்தி பேசுனதெல்லாம் வீரமணி திருடி வச்சுக்கிட்டார். புத்தகத்தை திருடி வச்சு அதுல அவர் சம்பாரிச்சு தின்னுட்டு இருக்கிறார். அந்த புத்தகத்தை வெளியே என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம உண்மையை புரிஞ்சுக்க முடியும். வீரமணி பத்தி இன்னொரு காணொலி பதிவு பண்றேன். நீங்க கேட்டுக்கிட்டா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, அவரை பத்தி ஒரு காணொலி பதிவு பண்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.